Hi guys, welcome back to Reva Revs vlogs. So இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்கள்.
குக்கிங் vlog பார்க்க போகிறோம்.
என்ன குக்கிங்னு பெருக்கிற மாதிரி காட்டுறேன்?
அது கரண்டி கையில்.
இது கரண்டியா? ஓகே, அப்படி கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. நீ நீ கையை வச்சு ஏன் எனக்கு ஒன்றுமே ஆகாது, நான் பாபா மாதிரி தெரியும்ல, கொதிக்கிற எண்ணெய் கை விட்டு சிக்கனை வெளியெடு.
சரி, உன் கை யூஸ் பண்ணிப்பேன். ஆ சரி,
என்ன செய்ய போகிறீங்க இன்னைக்கு?
சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்.
சிக்கன் பிரியாணி செய்முறை சொல்லுங்க.
ஆ
அது எனக்கே தெரியாதுங்க, நானே யூடியூப் தான் பார்க்கணும். அதானே எனக்கு தெரியாது.
ஆமாம்,
அவளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், இருக்கிற எல்லா காய்கறியும் வெட்டி உள்ளே போடணும், இருக்கிற மசாலாவெல்லாம் தூக்கி உள்ளே போடணும்.
தெரியும்.
டைமிங்லாம் தெரியாது, எந்த மசாலா எப்போ போடணும்லாம் அவளுக்கு தெரியாது. அவளுக்கு தெரிஞ்சது தக்காளி, வெங்காயம், புதினா, சட் அது என்னது தயிர், சட்னி, நோ சட்னி, தயிர், உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அது என்னது பிரியாணி மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ளே கொட்டிடுவா.
சட்னியா?
உள்ளே கொட்டிட்டு கொதிக்கும் போது அரிசி உள்ளே போடுவா. அதுக்கப்புறம் கறி உள்ளே, ஆ கறி உள்ளே போட்டு அரிசி போடுவாங்களா? கறி உள்ளே போட்டு அரிசி போடுவா. அவ்வளோதான், பிரியாணி வேற மாதிரி ரெடி ஆகும். அடுப்புலேருந்து எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் பேர் வச்சுருக்கோம், அது பிரியாணியா தக்காளி சோறா.
ஆ ம் பிரியாணி தான் அது.
நாங்கள் வந்து கறி போட்டு நான்வெஜ் தக்காளி சோறு செய்வோம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆள் நாங்கள். சரி, இப்போ எனக்கு என்ன வேலை?
செய்யலாம். வெங்காயம் கட்டிங், தக்காளி கட்டிங் ப்ளீஸ்.
இந்த வெங்காயம், இந்த கண் வெங்காயம் வெட்டுறதுக்கு ஒரு மிஷின் வாங்கி வச்சுருக்கேன்.
அந்த மிஷின்லாம் வேணாம், கையில் கட் பண்ணாதான் டேஸ்ட்டாக இருக்குமா.
ஏன் மிஷின்? அப்புறம் எதுக்குடி நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அந்த மிஷின் வாங்கினேன்?
அந்த மிஷின் எங்கே?
கரெக்ட்
அது இங்கே இருக்கு ஒரு வாரத்தில்.
கழுவுலையா என்னோட மிஷினை?
வேண்டாம்,
ஆம்லேட் போடுறதுக்காக ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன். ஹெல்மெட் எடுத்துட்டா போ, உள்ள போய் எடுத்துட்டா உண்மையா போ.
எத்தனை வருவேன், இன்னும் எத்தனை வருவேன்.
நான் ஹெல்மெட் ஹெல்மெட் போட்டு வெட்ட போகிறேன். தண்ணி எரியுது, சும்மா சொன்னேன். வா வா, ஜோக்கு ஜோக்காக இருக்கணும்னு பல வாட்டி சொல்லிட்டேன்.
கண்ணாடி.
கண்ணாடி இருக்கா?
ம்
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். எத்தனை எத்தனை இப்போ ஒரு மாசா ஒரு இப்போ மாசா போடுவேன் கண்ணாடி. அன்றைக்கி ஒரு நாள் குக் பண்ணி நீ காரக்குழம்பு எங்கள் அம்மா கூட.
எனக்கு தான் கண் அறியாமல் இருக்கும்.
ஏய், ஏது இந்த கண்ணாடி உனக்கு?
அன்றைக்கி வாங்கணுமே, அன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போகும்போது
எப்போ? ஓ, that shop. Okay. குக்கும் tiger கா. ஏய் செம்மையா இருக்கே. ஒரே ஒரு குச்சி மட்டும் கூட கரெக்டாக இருக்கும்.
கண்ணு தெரியாத
என் மனவானில் சிறகை விரிக்கும், என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகள்.
இந்த கத்தி பிடிச்சிக்கோ.
கண்ணு தெரியல அப்படின்னா இப்படி கை நீட்டினா ஒரு அழகான பொண்ணு வந்து ரோடு கிராஸ் பண்ணி விடும். அழகான பொண்ணு, நீ இல்லை, அது அழகான பொண்ணு
நான் அழகான பொண்ணு தான், ரோடு கிராஸ் பண்ணி வர்றேன்.
இல்லை, நீ ஒரு லாரி உள்ள தள்ளி விட்டுருவ. இப்போ நீ போனா உனக்கு கண்ணு தெரியாது. இது எத்தனை?
தெரியுதே, ரெண்டு நீ மூணு மாத்திட்ட, மூணு மாத்திட்ட.
சரி, இது எத்தனை? இது ரெண்டா? இது ரெண்டா? இது கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல.
சரி, நானே கட் பண்ணுறேன்.
போ போ. இப்போ எனக்கு இப்படி கட் பண்ண தெரியும்.
உனக்கு கட் பண்ண தெரியாது, ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் கட் பண்ணணும்.
அழகா இருக்கும் எனக்கு கண்ணாடி.
இல்லை, இந்த இந்த கவுண்டமணி ரிக்ஷா ஓட்டுவார்.
அழகா இருக்கா?
அப்போ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வந்து அவரை லவ் பண்ணுற மாதிரி ஏமாத்தும், பணக்காரி அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி பேங்க்ல போய் காசு போடும்.
பார்த்துருக்க பார்த்துருக்க.
அதில் அந்த பொண்ணு கண்ணாடி போட்டு வரும் தெரியுமா? லாஸ்ட்டில் பார்த்தா அது பிச்சைக்காரியாக இருக்கும். அந்த பொண்ணு இதே மாதிரி தான் இருக்கு.
இப்போ என்ன பிச்சைக்காரின்னு சொல்கிறேன்.
அப்படி சொல்ல அந்த பொண்ணு போட்டிருக்க அதே கண்ணாடி மாதிரி இருக்கு.
அவ்வளோ நேரம்
சரி, எனக்கு என்ன வேலை? எனக்கு வேலை இருக்கா இல்லையா? நான் போய் கேம் ஆகுது விளாட்றேன் இல்லையா?
நோ வேலை.
சரி, நான் போய் கேம் விளாட்டா?
என்ன கேம்?
என்ன கேம்? பப்ஜி.
நீ கஷ்டப்பட்டு நான் இங்கே சமைச்சிட்டு இருப்பேன், நீ பப்ஜி விளாட்டுட்டு இருப்ப.
அப்புறம் என்ன, எதுக்கு பக்கத்தில் நிற்கணும்?
வேலை இல்லைன்னா பக்கத்தில் நிற்கணும் அப்படியே இப்படி பேசுறதுக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே சமைச்சி எங்களோட பாசத்தெல்லாம் கொட்டி சமைப்போம்.
நீ எங்க பாசத்தை கொட்டி சமைக்கிற?
நீங்கள் வந்து
ஒரு நாள் காரத்தை கொட்டி சமைக்கிற, ஒரு நாள் உப்பை கொட்டி சமைக்கிற.
நீ ஜாலியாக பப்ஜி டெய்லியும்.
பாசத்தை நீ என்னைக்கு கொட்டின சொல்லு? ஒரு நாள் சொல்லு. டெய்லி பாசம் எங்க விழுகுது? அதுல உப்பு அன்னைக்கு தெரியாம தவறி விழுந்துருது, சில நாள் மிளகாத்தூள் விழுந்துருது,
நீ பப்ஜி விளாட்டுட்டு போகிறேன்.
சில நாள் தக்காளி அதிகமாக விழுந்து தக்காளி சோற மாதிரி இருக்குது பிரியாணி. இதுல பாசம் கொட்டுறாங்களாமே பாசம். இந்த ஒன் சைடாக யாராவது லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லவ் பண்ணாதீங்க கைஸ். வீட்டில் அழகான பொண்ணை பார்த்தோம். வீட்டில் பொண்ணு பார்த்தாங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதாவது நம்மளே செலக்ட் பண்ணலாம் எந்த பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லவ் பண்ணி அந்த பொண்ணு ஓகே சொல்லிச்சுன்னா நம்மளுக்கு ஆப்ஷனே கிடையாது லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். சரி, வீட்டில் காட்டுற பொண்ணு அழகாக இருக்கும், ஐயோ கொஞ்சம் ஓகே.
சரி,
நம்ம வந்து வீட்டில் அந்த பொண்ணு அழகாக இருக்கே, அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லலான்னு பார்த்தா இவ போலீஸ் கேஸ் கொடுக்குறேன்றா. என்ன பண்ணுறது? இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு
அப்படி நினைக்கிறவன் தான் இவன்.
அப்படிலாம் நினை ஆஹா அப்படிலாம் நினைக்கக்கூடாது.
மனசுக்குள்ள இருக்கிறதுல வெளியே வந்துச்சு. இப்போ
ஒழுங்காக லவ் பண்ண பொண்ணை நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. அப்படி சொல்கிறதுக்காக நான் சொன்னேன் கைஸ், தப்பாக நினைக்காதீங்க. முதல்ல எங்கள் வீட்டில் எந்த பொண்ணுமே காட்டவே இல்லை.
பிள்ளை எனக்கு
நான் தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் எங்கள் வீட்டில், இந்த மாதிரி மூன்று அடியில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்,
மூன்று அடி இல்லையே, நான் உன் ஹைட் இருக்கேனே.
வெள்ளை வெள்ளை கவுன் போட்டானா கரெக்டாக குட்டி பீசஸ் மாதிரியே ஓடிட்டு இருப்பா அப்படி. ஏய், லெக் பீஸ் ஃபுல் இது வறுத்துருவோமா இல்லை உள்ள பிரியாணியில் போட்டுருவோமா?
எது வறுக்க போற?
லெக் பீஸு உள்ளே போட்டுடலாமா?
ம் பீஸ் ஒர்க். ஆமாம், அதில் பண்ணு.
சார் லெக் பீஸ் இன்னும் இவ்வளோ பெரிய லெக் பீஸ் இது
எனக்கு
ரெண்டு இருக்குல்ல,
அது உனக்கு
ரெண்டுமே ஒரே சைஸ் தாண்டி, ஒரே கோழியில் உள்ள கால் தாண்டி ரெண்டும். சரி, உன் ஃபோனில் லாக் எடு,
ஷாக்கில் பார்த்து. ஏன்
செக் பண்ண போகிறேன்.
செக் பண்ணு.
செக் பயம் இல்லையா?
என்ன பயம்? அப்போ உன் ஃபோனை காட்டு.
அதாவது லாபடி ஒருத்தவங்களோட ப்ரைவசியை செக் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க ஃபோன்லாம் கேட்கக்கூடாது. நான் கேட்டது வீடியோ எடுக்கிறதுக்காக கேட்டேன்.
அப்புறம் ஏன் ஹிஸ்ட்ரியில் போச்சு?
ஹிஸ்ட்ரி எங்கே போச்சு?
ஆமாம், கால் ஹிஸ்ட்ரியில்.
சும்மா போச்சு. ஒன்று சரி, உன்னை போய் சந்தேகப்படுவேனா?
ஆ
இதுதான் வெங்காயம் கட் பண்ண முறை கைஸ். இந்த வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியாதான். அவ அவ கட் பண்ண அவ கட் பண்ணாதான் கரெக்டாக இருக்குமா?
அம்மா நான் தான் கட் பண்ணேன். நீ கட் நீ கட் பண்ண குண்டு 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 குண்டாக கட் பண்ணி வச்சிருந்த.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான்.
என்ன டவுட்?
இப்போ நம்ம கடையில் போயிட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம். ஆர்டர் பண்ணும்போது அந்த சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னா அந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடலாமா? இதை யாராவது கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நேற்று ஒரு கடையில் பிரியாணி போய் நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். தக்காளி சோறு முப்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் போல. அதில் உப்பு இல்லை, உரப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை.
அப்போ ஏன் பிரியாணி நல்லா இருக்கா அதை விட?
ஆ, அதை விட உங்கள் பிரியாணி நல்லா தான் இருந்துச்சு. அப்போனா தெரிஞ்சுக்கோங்க அந்த பிரியாணி எந்த அளவுக்கு மட்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இது ரொம்ப நாள் டவுட்டு. இப்போ நம்ம வந்து காசு பே பண்ண போகிறோம், நூற்றி முப்பது ரூபா நான் பே பண்ண போகிறேன். அது பிரியாணி பிளேட்டில் போட்டு கொடுத்தோடனே அது எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்னால் ரிட்டர்ன் பண்ண முடியுமா, பண்ண முடியாதா? இதை மட்டும் யாராவது எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க கைஸ். இம்புட்டு காண்டு இம்புட்டு காண்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் கால் வலிக்க நிற்க வேண்டியதாக இருக்குது.
நானும் விஜய்க்கு ஃபேன்.
நான்லாம் பிரியாணி கடையிலேயே அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த பிரியாணி கடையில் நிற்கிறேன்னா பக்கத்து பிரியாணி கடையில் போய் வாங்கிடுவேன். நீ இம்புட்டு காண்டு தக்காளி சோறு தருவ, அந்த
ஏ தக்காளி சோறு இல்லை
அந்த பிரியாணின்ற பேரில் தக்காளி சோறு, சரி பிரியாணி தருவ இம்புட்டு காண்டு, அந்த பிரியாணிக்கு நான் ஒன் ஹவர் நின்றுன்னு இருக்கேன்.
பிரியாணி. அப்போ நானும் தான் நிற்கிறேன்.
நீ நின்று தான் ஆகணும், நீ தானே குக்கரு.
அப்போ நீ நின்று தான் ஆகணும். நீ மட்டும் உட்காந்துக்கிட்டா
இப்போ எனக்கு இங்கே வேலை இருக்கா அதை சொல்லு.
பரவாயில்ல, வேலை இல்லைனாலும் நிற்கணும்.
ஏன்
ஆமாம் நான் நிற்கிறேன்ல. ஓகே தக்காளி போட போகிறேன்.
தக்காளி சோறு தானே பண்ணுறேன், தக்காளி போட்டு தான் ஆகணும்.
தக்காளி சோறு இல்லை பிரியாணி.
பிரியாணி உண்மையாகவே நல்லா தான் பண்ணுவா. ஆனால் அதில் பிரியாணி எங்கே இருக்குன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகும்.
ஏய் என்னை பற்றி நல்லதாக சொல்லணும்லாம் இல்லை.
சரி விட்ரி, டேஸ்ட்டை விட்ரி. இது வரைக்கும் பிரியாணி நீ செஞ்சு அது பிரியாணி வாசனை வந்திருக்கா?
ஏன் வரலையா?
பிரியாணி வாசனையே வந்தது கிடையாது.
அப்புறம்
கீழே வரும்போது நான் கீழே இப்படி நடந்து மேலே வரும்போது அந்த அக்கா கீழே இருக்காங்களே, அந்த அக்கா குக் பண்ணும்போது அவங்க வீட்டில் என்ன குழம்புன்னு அதை மூக்கை வச்சே கண்டுபிடிக்கிற ஆள் நான். அவ்வளோ அழகாக அவங்க வாசனையே குழம்பு பண்ணுறாங்க.
சரி வெளியே போய்
அவங்க வீட்டை காலி பண்ணிட்டே போயிட்டாங்க.
நம்மள்து முடிச்சுட்டு வா போ.
வெளியே போய் நின்று மோப்ப முடியுவா?
போ வெளியே போயிட்டு வா.
வெளியே இருந்து வரவா?
ஆமாம் அப்போதான் ஃப்ரெஷ் காத்தோட வரும்.
நான் வெளியே போயிட்டு வந்துட்டேன். ஏய் என்ன தக்காளி சட்னியா? என்ன குக்கரில் தக்காளி சட்னி வச்சுட்டு இருக்க?
பிரியாணி இது.
இட்லிக்கு இட்லிக்கா தோசைக்கா? இது பிரியாணி அடி. இது தக்காளியும் வெங்காயம் மட்டும் தான் இருக்கு.
ஆ
பிரியாணி நீ செஞ்சாதான்
இரு, நான் கறியெல்லாம் போட்டதுக்கப்புறம் சொல்கிறேன். அப்போ போயிட்டு நீ வெளியே திரும்ப வா.
கறியெல்லாம் தூக்கி குப்பை தான் போடணும். ஏய் இங்கே ஒரு அடுப்பு இருக்குல்ல, இதில் நான் உனக்கு ஏதாவது செஞ்சு தரவா?
என்ன செய்ய போற?
சிக்ஸ்டி ஃபைவ் செய்வா? ஒரு நாலு ரெண்டு மூணு பீஸ் நாலு பீஸு.
ஓகே
சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றணும், அப்புறம் தக்காளி சி ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றணும், அப்புறம் எண்ணெய் ஊற்றணும், அப்புறம் மிளகாத்தூள் போடணும், அப்புறம் உப்பு போடணும், அப்புறம் கொஞ்சோண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போடணும். கார்ன்ஃப்ளவர் போடணுமா? கார்ன்ஃப்ளவர் போட்டால் அது பஜ்ஜி மாதிரி மாறிடும்.
லைட்டாக போடணும், அப்போ தான் இருக்கும்.
அது போடக்கூடாது, அது போடக்கூடாது.
போடணும். அப்போ நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்தேன் நல்லா இருந்துச்சா?
சரி சாபுத்திரி போடு, யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான். ஓகே சா பு த்ரீ.
ஆ த்ரீ.
நான் தான் வின் பண்ணியிருக்கேன்.
எப்படி அது ஒயிட் என்ன வரணும்?
சரி இரு,
ஒயிட் ஒயிட் ரெண்டு பேரும்.
ஹெட்டா டைல்ஸாக போடுவோம்.
நான் வந்து எட் எங்க எட் காமியா காயினு.
அப்படிலாம் இல்லை, ஹெட்டு டைல்ஸ் என்ன ஒட்டிலாம் வைக்கல. குடு உன்ன மாதிரியா நானு. ஹெட்டா நீ?
ம் கார்ன்ஃப்ளவர் போடணும்.
ஹெட்டு போட்டால் கார்ன்ஃப்ளவர் போடணும். ஹெட்டு விழுகலைன்னா கார்ன்ஃப்ளவர் போட தேவையில்ல, அதுதானே?
போட வேணாம். ம் ஆ எட்டு எட்டு நீ திருப்பிட்ட, நீ திருப்பிட்ட, நீ திருப்பி இப்படி இருந்தா கைய இப்படி மாத்திட்ட.
போடவா? எங்க ஹெட்டு? பாருங்க பாருங்க, இது ஹெட்டா கைஸ், இது டைல்ஸ், இது டைல்ஸ். எங்க திருப்பின? இங்க
யாரா ஏமாத்துற?
கார்ன்ஃப்ளவர் எதுக்கடி போடுவாங்க? பஜ்ஜிக்கு தாண்டி போடுவாங்க. சரி இன்னொரு அடி. ஹெட்டா அங்க.
அங்கெல்லாம் பார்க்க முடியாது. திருப்பி தான் திருப்பி.
சரி ஓகே போ.
செகண்ட் டைம் ஒத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான்.
சரி இப்போ கார்ன்ஃப்ளவர் தானே,
கொஞ்சமா போடு.
இந்த கார்ன்ஃப்ளவர் போடுவா? Joke joke. நம்ம ஒன்று பண்ணலாமா? பிரியாணி செஞ்சு கீழே மேசை போட்டு சேல் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ ப்ராஃபிட் வருது. ஏய் எவ்வளோ ப்ராஃபிட் வருதுன்னு பார்ப்போம். டி ஃபஸ்ட்டு அஞ்சு பேருக்கு மட்டும் சமைச்சு பார்ப்போம். எவ்வளோ ஆகும்? முந்நூறுரூவா ஆகுதா? ஒரு பிரியாணி நூற்றி முப்பது ரூபான்னு விற்போம். அப்போ அஞ்சு பிரியாணி விற்றா எவ்வளோ வரும்? அறநூற்றம்பது ரூபா. அப்போ பாதிக்கு பாதி லாபம் வருது. அப்புறம் நாளைக்கு பத்து பேருக்கு சமைப்போம், அப்புறம் பதினஞ்சு, அப்புறம் இருபது, அப்படியே நூறு, நூற்றம்பது, அப்புறம் பத்து பிரான்ச் ஓப்பன் பண்ணிடலாம்.
பண்ணலாம்.
என்ன
ஓகே போ, டேபிள் எடுத்து போடு.
டேபிளா? காசு இல்லையா டேபிள் வாங்க?
இதுல இவ்வளோ பிளான் வேற. அதில்
இரு லோன் போட்டு டேபிள் வாங்குறேன் ஃபஸ்ட்டு. இல்லை பிரியாணி செய்கிறேன்னு சொன்னேன், இப்போ தான் கறி கழுவிட்டு இருக்க.
கறி கழுவுல பிரியாணி.
ஆ ஓ அது பிரியாணி மசாலாவா?
எஸ், மசாலா உள்ள இருக்கு.
தண்ணி மட்டும்தான் இருக்குது, மசாலா கீழே இருக்குது.
ஆமாம், எஸ்.
ஒன் ஹவரில் மேலே வந்துடும், பிரியாணி வந்துடும்.
ம் கொஞ்ச நேரம் கழிச்சு வரும்.
வாசனை வரல.
நான் அரிசியில் போட்ட அப்புறம் சொல்கிறேன். பண்ணுற இப்போ தயிர் ஊற்றுனியா அதில்?
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி. தயிர், உப்பு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அச்சோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, அதில் வினிகர்லாம் ஆட் பண்ணுறாங்களாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்மளே ஆட் பண்ண அரைச்சி வச்சிருக்கியா?
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நானே அரைக்கிறேன். அதெல்லாம் அரைச்சி காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது போடு.
சரி அது போடு. கை கழுவிட்டேன் ஏற்கனவே.
அந்த இது போட பேஸ்ட் போடாத. சிக்கும் போதும் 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 போதும். கார்ன்ஃப்ளவர் போட்டியா?
ஆ நீ எதுக்கு பார்க்குற?
போடல, நான் பார்த்தேன்.
அடுத்தவங்க சமையல்லாம் நீ எதுக்கு பார்க்குற?
அடுத்த சமையல் இல்லை, பக்கத்து வீட்டில் சமையல் போடவா?
சரி போடு போடு போடு, டக்குன்னு போடு. ம் பஜ்ஜி போட போகிறோம், சிக்கன் பஜ்ஜி.
அப்படிலாம் இல்லை, மாவுல இல்லை, யூடியூப்ல சொன்னாங்க.
பஜ்ஜிக்கு தாண்டி சோள மாவு யூஸ் பண்ணுவாங்க. யூடியூப்ல யாரு சொன்னா?
இதை காட்டணும்னா
போடு. பஜ்ஜிக்கு தாண்டி சோள மாவு போடுவாங்க.
காட்டினாங்கன்ற இல்லை, அப்பதான் வந்து முறு முறுன்னு வரும், கிறிஸ்பியாக வரும்.
செஞ்சுட்டு தூக்கி போட்டுருவாங்க. மொறு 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 மொறுன்னு வருமா?
எஸ், போதும்.
இதுக்கு நீ போடாமலே இருந்திருக்கலாமே.
அதுதான் நீ தான் வேணாம் சொல்கிற.
சரி போடு, அதான் நீ ஆசைப்பட்ட. நீ ஆசைப்பட்டதெல்லாம் செய்யறதுக்கு தானே நான் இருக்கேன்.
Sunday special chicken biryani, chicken sixty five.
தக்காளி சோறு with தக்காளி சோறு வித் சிக்ஸ்டி ஃபைவ் வித் முட்டாய்.
கரண்டியில் தண்ணி இல்லை, எண்ணெய்.
பிரியாணி செய்ய போகிறோங்க, தக்காளி சோறா மாறுங்க, கூடவே சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பரு தானுங்க. ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் நான் செஞ்சேன்,
பிரியாணி நான் செஞ்சேன், பிரியாணி சூப்பராக இருக்கும்.
அது தக்காளி சோறு. தக்காளி சோறு தக்காளி சோறு தக்காளி சோறு தக்காளி சோறு தக்காளி சோறு.
பிரியாணி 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 பிரியாணி.
ஏ சரி, பிரியாணின்ற பிரியாணி வாசனையும் வரலையா?
அது ஓப்பன் பண்ண உடனே வரும்.
எனக்கு அதுதான் டவுட்டு. சரி, நீ பிரியாணி செய்கிற, அந்த பிரியாணி டேஸ்ட் வரலனா கூட ஏன் வாசனை கூட வர மாட்டேங்குது?
வந்திருக்கு. வெளியே வெளியே போயிட்டு வா போ.
அப்படி குழம்பு மாதிரி ஆயிடுச்சு.
நானும் இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் நீ செய்யும் போதே குழம்பு மாதிரி இருக்கு. என்னது இது?
சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சேன், அது என்னன்னு தெரியல.
எங்க ஃபோன் எத்துறா? இந்த வீடியோ எடுங்க, எந்த வீடியோ எடுத்தல?
இங்கே பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் அழகாக நான் உள்ளே போட்டேன் பாருங்க, குழம்பு மாதிரி பண்ணி வச்சிட்டா.
என்னது இது? சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் நீ செய்யும் போது தான் ஏதாவது ஏதாச்சும் ஆயிடுச்சு சிக்கனுக்கு.
எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வேணாம், தக்காளி சோறு மட்டும் போதும். ஒரு கொஞ்சோண்டு ஊறுகாய் மட்டும் வச்சு கொடு, நான் பாட்டுக்கு சாப்பிட்ருவேன்.
ஏன் பிரியாணிக்கு எதுக்கு ஊறுகா?
பிரியாணி ஊறுகாய் தேவையில்ல, இது தக்காளி சோறு.
பிரியாணி
கைஸ், இதுதான் மேரினேட் பண்ண சிக்கன். அதாவது சிக்கன் வெளியே வந்துச்சு, மசாலா மட்டும் அடுப்புள்ளே மாட்டிக்கிச்சு.
மசாலா உள்ள
என்னடி இது?
மசாலா மட்டும் உள்ளே இருக்குங்க.
அப்பயே சொன்ன கார்ன் போடாத, கார்ன்ஃப்ளவர் மாவை போடாதன்னு.
அது
அதனால தான் இப்படி ஆயிடுச்சு.
அதனால மிஸ்டேக் ஆயிடுச்சு.
ஆமாம், அதனால தான் இப்போ ஆச்சு.
ஓகே,
சிக்ஸ்டி ஃபைவ் நான் எத்தனை ஆண்டு காலமாக போட்டுட்ருக்கேன்.
எங்க போட்டுட்டு இருக்க?
ஆ ஏய், ஃபஸ்ட்டு அந்த பாலத்துக்கு கீழே சிக்ஸ்டி ஃபைவ் கடை தான் போட்டிருந்தேன் நான், இங்கே இந்த பிரிட்ஜு பக்கத்தில், பிரிட்ஜு கீழே. அப்புறம் தான் கார்பரேஷன்காரங்க வந்து எடுத்துட்டாங்க என் கடையை.
ஓகே. ஓ,
என்னடி இது? இதுக்கு எதுக்குடி முப்பது நிமிஷம் மேரினேட் பண்ணேன்? இதை தூக்கி அப்படியே உள்ளே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நோ மசாலா. ஆ
சூடாக இருக்கும். இப்போ எடுத்தல
இங்கே பாருங்க guys, no masala in this chicken.
மசாலாலாம் இங்கே இருக்கு. சிக்கன்
மசாலாலாம் அடுப்பில் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், எண்ணெயை ஃபில்டர் பண்ணிட்டு அடுப்பில் போட்டு கிண்டி சாப்பிடுவோம்.
இதோ மசாலா இங்கே இருக்கு. ஓகே, நாங்கள் மசாலா மிக்ஸ்டு பண்ணிக்கோங்க. ஓகே, கத்திரிக்கோலை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். உப்பு அதிகமாக இருக்க, பாசத்தை போட்டேன் பாசத்தை போட்டேன்னு எப்பவும் சொல்கிற, ஆனால் உப்பு தான் அதிகமாக இருக்குது, பாசத்தையே காணோம்.
அது உன்னுடைய பாசம், அது உன்னுடைய பாசம். சர்ப்ரைஸ்.
இதுதான் வந்து சீரியஸான கட்டம். மனசை எல்லாரும் திடப்படுத்திக்கோங்க கைஸ். யாரும் திட, நான் தான் திடப்படுத்திக்கணும்.
வாவ், சாம்பார் சாதம். ஐயோ சுட்டுக்கினியா? தேவையாது உனக்கு. Wow, specially made sambar with chicken pieces. மசாலாவே இல்லை அதில். அப்புறம் பிரியாணின்ற நீ.
மசாலாலாம் கீழே இருக்குங்க, அது பாரு.
ஓ, நாங்கள் பிணைஞ்சிக்கணும் மசாலாவெல்லாம் பிரியாணியில்.
எஸ், சூப்பராக இருக்கும். நீ சாப்பிடாம சொல்லக்கூடாது. சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டு சொல்கிறதுக்கு நான் இருப்பேனான்னு தெரியலையே. உனக்கு சாம்பார் சோறே செய்ய தெரியாது. என்ன தைரியம் இருந்தால் கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்து நீ பிரியாணி செய்வேன். நான் கூட சக் தக்காளி சோறாச்சும் வரும்னு நினச்சேன், சாம்பார் சோறில் வந்திருக்கு.
ஆஹா சுடுது. நீங்க வா,
இதுக்கு நானூறுரூபா செலவு வேறு.
நான் மூடி போட்டு மூடாத.
அது மூடி போட்டு மூடக்கூடாது, குப்பை தொட்டியில் போட்டு மூடணும்.
ஏய்,
சும்மா சொன்னேன். சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன்.
என் கையிலே சுடல, நீ ஓதிட்டு இருக்க. சுடல.
பிரியாணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது,
உண்மையே சொல்லு, உண்மையா சொல்லு. லூசு பயலே.
சூப்பராக இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஒரு அப்பளம், ஒரே ஒரு கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சு சாம்பார் சோறு சாப்பிட போகிறோம். சண்டே அதுவும் சாம்பார் சோறு சாப்பிட வச்சுட்டீங்களேடா டேய். இதுக்கு எதுக்கு நீ சிக்கன் வாங்கினேன்? பிரியாணி சூப்பராக இருக்குது கைஸ், சூப்பரான பிரியாணி. ஆமாம், யாராவது லவ் ஃபெயிலியர் ஆனவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா எங்கள் பிரியாணி வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன் லவ் ஃபெயிலியர் ஆனவங்க?
அவங்க மனசு கஷ்டத்தில் இருப்பாங்களே, அப்போ இந்த மனசு கஷ்டம் பெருசாக தெரியாது. தான் இந்த பிரியாணி சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு வந்து இதை விடவா ஒரு பெரிய மனசு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு. அதான் இது சாப்பிட்டு அவங்க மனசு தேத்திப்பாங்க. With leg piece note.
Biryani
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான்,
என்ன
நீ சாம்பார் சோறை பிரியாணி மாரி செய்கிறியா, இல்லை பிரியாணியே சாம்பார் சோறு மாதிரி செய்கிறியா?
அடி
சொல்லு, எது எது மாதிரி செய்கிற? எனக்கு தெரிய மாட்டேங்குது.
பிரியாணி பிரியாணி மாதிரி செய்கிறேன்.
ரெண்டும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்குது.
ஆஹா, சாம்பார் வேறு.
சாம்பார்
சாம்பார் சாதம் எப்படி இருக்கு? இந்த ஏ போ அடி வாங்க.
இதே மாதிரி தான் இருந்தது அன்றைக்கி. இதில் சிக்கன் பீஸ் இருக்குது, அதில் உருளைக்கிழங்கு கேரட்டு அதெல்லாம் கிடந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆஹா,
வா, என்ன ஒரு டேஸ்ட்டு, நல்லா தான் இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, ரெசிபி சொல்லு. உன் வீடியோ பார்த்து யாராவது செய்யணும்னா.
எல்லாருக்குமே தெரியும் பிரியாணி செய்ய தெரியும்.
எல்லாருக்குமே தெரியாது, உனக்கே தெரியாது, நீ ஏன் யூடியூப் பார்த்தா?
நானே யூடியூப் பார்த்து பண்ணேன்.
சண்டே அதுமா பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க கைஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தொண்டை தான் லைட்டாக கட்டுது.
அம்மாடி உங்க அது உனக்கு கோல்டு, அதனால.
இந்த vlog வந்து எடிட் பண்ணி வந்துச்சு அப்படின்னா செல்வம் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு டேட் வந்து பத்தாம் தேதி. ரெண்டு நாள் நான் எடிட் பண்ணுவேன், அதிகபட்சம் ரெண்டு நாள், இல்லைனா நாளைக்கே கூட எடிட் பண்ணுவேன். ஒரு பதினஞ்சாந்தேதி பதினாறாம் தேதி அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நாள் இவன் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கான் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே?
இதுக்கு நீ வேணும்னே லேட்டால போடுவ.
இல்லை அப்படிலாம் கிடையாது. அதான் சொல்லிட்டேனே, ரெண்டு நாள் வீடியோ வந்துச்சுன்னா பிரியாணியால் எனக்கு எதுவும் ஆகலை, வீடியோவே வரலைன்னா எனக்கு எதுவும் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சுன்னா நான் ஒரு அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
பண்ணாத.
இறங்க மாட்டேங்குதுங்க.
கேம இறக்கி விட்றேன்,
நான் நீ குறவழியை கரைச்சிரு ஓடு.
இறக்கி விட்டு
நீ சாப்பிடலையா?
சாப்பிடு.
ம். அவன் என்ன தெரியுமா பண்ணுவா, இந்த மாதிரி புது புது டிஷ்ஷஸ்லாம் செஞ்சுட்டு அதை என்கிட்ட கொடுத்துருவா. கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவான். இவனுக்கு கண்ணு இருட்டுதா, மூச்சு திணறுதா, அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நைஸாக அப்புறமா சாப்பிடுவா.
நீ சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் நான் அப்படியே சந்தோஷம் திரும்ப சாப்பிடுவேன்.
ம். போய் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு. பாய் கைஸ், அடுத்து இன்னும் ஒரு நல்ல குக்கிங் வீடியோவில் நான் இருந்தேன் அப்படின்னா பார்க்கலாம். பாய்.
பாய்.
இந்தா நீ சாப்பிடு. உன் பிரியாணி நீ சாப்பிடவே பயப்படுற, அப்போ நான் எப்படி சாப்பிடுவேன்?
பயப்படலையே, சூடாக இருக்கு.
பொய் சொல்லாத, பயம் உனக்கு.